நடிகர் ராஜ்கிரனோட வளர்ப்பு மகள் priya சின்னத்திரை நடிகர் முனிஷ் ராஜா அப்படிங்கிறவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறி ரகசியமாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் இப்போது ராஜ்கிரனோட மகள் priya எங்களுடைய திருமணம் சட்டப்பூர்வமானது இல்லை, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், பிரிஞ்சு சில மாதங்களாகுது இந்த மாதிரியா தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ சின்னத்திரை சீரியல் மூலியமாக மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் நடிகர் முனிஷ் ராஜா. இவர் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் அப்படிங்கிற சீரியலில் சம்பந்தம் அப்படிங்கிற நகைச்சுவை கேரக்டர் மூலியமாக தான் நடிகர் அறிமுகமாகியிருந்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் சினிமாவில் ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிருந்தார். இருந்தாலுமே பெரிய அளவில் இவருக்கு சினிமாவில் வரவேற்பு கிடைக்கல. இதை தொடர்ந்து கடந்த சட்டசபை தேர்தலில் பழனி தொகுதியில் சுயேட்சை உறுப்பினராக போட்டியிட்டு முனிஷ் ராஜா தோல்வியடைஞ்சார். இப்படி ஒரு நிலையில தான் நடிகர் முனிஷ் ராஜாவினுடைய மகள் ஜீனத் பிரியாவுக்கும் முனிஷ் ராஜாவுக்கும் இடையில காதல் ஏற்பட்டிருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய வீட்லையுமே இவங்களுடைய காதலை ஏற்றுக்கலை. அதோட முனிஷ் ராஜா அண்ட் priya வேற்று மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால மறுப்பும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து Rajkiran priya என்னுடைய மகளே கிடையாது, அவர் வளர்ப்பு மகள் தான். அந்த சின்னத்திரை நடிகர் என்னோட பெண்ணை ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டார், என்னோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை அவர் செஞ்சிருக்கிறாரு. ஸோ என்னோட பேரை எந்த இடத்துலையுமே அவங்க யூஸ் பண்ணக்கூடாது இந்த மாதிரியா நடிகர் ராஜ்கிரண் பார்த்தீங்கன்னா அதிரடியாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில ராஜ்கிரனோட வளர்ப்பு மகள் priya வெளியிட்டுள்ள ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நானும் முனிஷ் ராஜாவும் பிரிஞ்சிட்டோம் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதில் நானும் நடிகர் முனிஷ் ராஜாவும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டோம், எங்களுடைய திருமணம் சட்டப்பூர்வமானது இல்லை, இப்போ நான் என்னுடைய கணவரோட இல்லை, ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் பிரிஞ்சிட்ருக்குறோம். இந்த திருமணத்தால் என்னை வளர்த்த அப்பாவை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறையவே நான் கஷ்டப்படுத்திட்டேன். அப்படி இருந்தும் எனக்கு கஷ்டம் அப்படின்னதுமே எனக்காக என்னோடய அப்பா வந்தார். இதுக்காக நான் எத்தனை முறை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாலுமே அது பத்தாது, என்னை மன்னிச்சிடுங்கப்பா இந்த மாதிரியா ஜீனத் priya பார்த்தீங்கன்னா கண்ணீர் மல்க வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அதே போல் நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சு சில மாதங்கள் ஆகுது அப்படிங்கிற மாதிரியாவும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்ச விஷயம் வந்துட்டு இணையத்தில் பெருசாக வெளியாகவே இல்லை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஜீனத் priya வந்துட்டு திடீர்னு ஒரு வீடியோவை அவங்களா வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரியா இப்போ திடீர்னு இவங்க இதை வீடியோ வெளியிட்டு சொல்ல என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு இணையத்தில் கொஷின் கேட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.